mettupalayam மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் இருக்கிற ஒரு அழகான ஊர் இது. சமவெளி பகுதியாக இருக்குது. இங்கே அதாவது வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற அனைத்து ஊர்களிலும் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா வனவிலங்குகளோட தொந்தரவு தான். யானையிலேருந்து கடைசியாக இருக்கிற குரங்கு வரைக்கும் வருது. இது வெளியே வர்றதுக்கான மிகப்பெரிய காரணங்கள் பார்த்திங்கன்னா அதோட உணவு பழக்க வழக்க முறையில் மாற்றம் ஏற்பட்டு தான் இது மக்கள் நடமாடும் பகுதியில் அதிகமாக வருது. யானைகள் வர்றது, விவசாய பயிர்கள் சேதம் செய்கிறது வந்து ஒரு யானை வந்து ஒரு நாளைக்கு 20-30 கிலோமீட்டர் வனப்பகுதியில் சுற்றி அதுக்கு தேவையான உணவை தேடுறப்போ வனப்பகுதி விட்டு வந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்லேயே அதுக்கு தேவையான உணவுகள் கிடைக்கிறதுனால யானைகள் அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்க ஆரம்பித்து அந்த உணவு பழக்க முறைக்கு அடிமையானதுனால அந்த யானைகள் வந்து தொடர்ச்சியாக வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி அனைத்து மிருகங்களும் அதே கால அந்த மாற்றங்களாக தான் இருக்குது. இப்போ குரங்குகள் பார்த்திங்கன்னா வீடுகளில் அங்கே யாரும் வீடுகளில் எதுவுமே இருக்க முடியாத அளவுக்கு குரங்கு தொல்லைகள் வந்து இப்போ நகர்ப்பகுதியில் வந்து ரொம்ப அதிகமாக போச்சு. இப்போ குரங்குகள் பார்த்திங்கன்னா வனப்பகுதியிலேருந்து 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்லாம் ட்ராவல் பண்ணி போகுது, கடிச்சு வைக்குது. சில நேரங்களில் அங்கே இருக்கிறவங்கள நிறையா துன்புறுத்துது, மிகப்பெரிய இன்னலுக்கு உண்டாக்குறாங்க. இதுக்கு மிகப்பெரிய காரணம் மக்கள் தான். இவங்க மக்கள் என்ன பண்ணுறாங்க, தன் உணவுப் பொருட்களை வந்து வெளியே கொட்டுறதும் அந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு சாப்பிட்டு அது பழக்கமாகி அதோட சந்ததிகளும் இப்போ தொடர்ச்சியாக வருது. வனப்பகுதியிலேருந்து வெளியேறிய குரங்குகள் திரும்பி வனப்பகுதிக்குள்ளே போகிறதில்ல. குரங்கு, பன்னி, மான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வனப்பகுதியிலேருந்து வெளியே வந்துட்டு மறுபடியும் திரும்பியே போகலை. எல்லாமே மக்கள் குடியிருப்பு பகுதியிலேயே தங்க ஆரம்பிச்சிருச்சு.